சிறப்பிக்க பொள்ளாச்சியில இருந்து ராஜவேணி மேடம் கேபியில் அவங்க இப்போ முதல் முறையாக புதுமையாக வலம் வந்து கொண்டு இருக்காங்க. அவங்க எங்கள் கருத்தரங்க சார்பில் வருக வருக என வரவேற்கிறோம். அதாவது மேடம் வந்து திருச்சியில் பேசினாங்க காவேரி சங்கத்தில், ரொம்ப அருமையாக ஸ்பீச் நல்லா இருந்துச்சுன்னு சொல்லி அவங்களே என்கிட்ட கூப்பிட்டு சொன்னாங்க. அது மேலும் மேலும் தொடரும் என்று கூறி அவங்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அகத்திய ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை பதினேழாவது கருத்தரங்கு, அதாவது ஒரு பெரிய மாநாடு மாதிரி சார் நடத்திட்டு இருக்காங்க. இந்த கருத்தரங்கு வந்திருக்க எல்லாருக்கும் என்னோட பணிவான வணக்கங்கள். இது கருத்தரங்கு மாதிரி தெரியல, ஒரு பெரிய மாநாடாட்ட சிறப்பாக சார் நடத்திட்டு இருக்காங்க. எல்லா சங்கத்திலிருந்தும் நிறைய பேர் வந்திருக்காங்க. திருமணம் திருமணம் இந்த காலத்துல ரொம்ப முக்கியமான ஒரு டார்கெட்டாக போயிட்டு இருக்குங்க. திருமணத்தில் நம்ம ஜாதகம் பார்க்குறப்ப பத்து பொருத்தம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக பார்ப்போம். அந்த பத்து பொருத்தம் கண்டிப்பாக நம்ம பார்த்தாகணும். தின பொருத்தம், கண பொருத்தம்னு ஒரு பத்து பொருத்தம் இருக்கும். ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய தின பொருத்தம், கண பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம், வேதை, யோனி பொருத்தம், இதெல்லாம் நம்ம பார்ப்போம். இந்த பொருத்தமெல்லாம் பார்த்தாலும் திருமணத்தில் அந்த கட்ட பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். கட்ட பொருத்தம் நான் ரொம்ப சின்ன ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட் மட்டும் கொடுக்குறேன். ஆணோட ஜாதகத்தையும் பெண்ணோட ஜாதகத்தையும் சரிசமமாக வச்சு பார்க்குறப்போ பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் எங்க இருக்காரோ அதே கட்டத்துல ஆணோட செவ் அத ஆணோட ராகு இருந்துச்சுன்னா அந்த கட்டத்தை நம்ம சேர்த்த முடியாது. ஏன்னா இங்க செவ்வாய் ராகு ரெண்டு பேருமே சண்டை கோழிகளா வரும். அதே மாதிரி ஆணோட ஜாதகத்துல சுக்கிரன் எங்க இருக்காரோ அங்க பெண்ணோட ஜாதகத்துல ராகுவோ ராகுவோ கேதுவோ இருந்தா அந்த திருமண வாழ்க்கை சிரமப்படும். பெண்ணோட ஜாதகத்துல சனி செவ்வாய் சேர்ந்து இருந்தா அந்த பொண்ணு கண்டிப்பா அவங்க வீட்டுக்காரோட சண்டை போடும். ஏன் சில சமயம் தாலியோட கழட்டி போடுற சூழ்நிலை அந்த பொண்ணுக்கு வந்துடும். அப்ப அந்த பொண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் சனி இருந்துச்சுன்னா நீங்க இப்படிதாம்மா நடந்துக்குவீங்கன்னு நம்ம அவங்ககிட்ட சொல்லணும். இதே ஒரு ஆணோட ஜாதகத்துல செவ்வாய் சனி சேர்ந்துருந்தா உன்னோட சம்சாரம் நீ இப்படிதான் வரும், அந்த சம்சாரத்தை நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கணும், என்னோட உனக்கு கொடுப்பேன் அப்படிதான் இருக்குன்னு நம்ம அந்த பையன்கிட்ட சொல்லலாம். இந்த மாதிரி பொருத்தமாகறப்ப சின்ன சின்ன நுணுக்கங்களை அவங்ககிட்ட சொல்லிட்டு திருமண வாழ்க்கையில ஒரு அடுத்த ஒரு முறிவுக்கு போகாம நம்ம தப்பிக்க முடியும். பொண்ணோட ஜாதகத்துல எப்பயுமே செவ்வாய் சனி ஏழு எட்டாவது ஏழு எட்டுக்கும் சஷ்டாஷ்டங்களுக்கு நிறைய வித்தியாசங்கள் கொடுக்கும். ஆறு எட்டா பாக்குற பார்வைக்கும் ஏழுக்கு ஏழா பாக்குற பார்வைக்கும் கூட இருக்கிற பார்வைக்கு நிறைய வித்தியாசங்களை கொடுக்குது. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசங்களை கொடுக்குது. நம்ம எப்படின்னா நியூஸ்ல பாக்குறாங்களா, அந்த அருவாள் வெட்டு அம்மிக்கலை போட்டு கொன்னுட்டாங்க, சண்டை சச்சரவு, போலீஸ் ஸ்டேஷன் போய் வெட்டிட்டாங்க, இதெல்லாம் பெண்ணோட ஜாதகத்துல செவ்வாய் சனியோட பா சேர்க்கையோ பார்வையோ ஆறு எட்டுல இருந்தாலும் இந்த மாதிரி எல்லாம் நம்ம நடக்குது. அப்ப அந்த பொருத்தம் பார்க்குறப்ப ரொம்ப பெண்களுக்கு செவ்வாய் சனி பகவானையும் ஆணுக்கு செவ்வாய் சனி பகவானையும் பார்க்கணும். இதே சூரியன் செவ்வாய் சேர்ந்து இருந்தாங்களா பெண்ணோட வாழ்க்கையில இளம் விதவை அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த கட்டத்துல இருந்தாலும் நம்ம எடுக்கக்கூடாதுங்க. முக்கியமான சில கட்டத்துல, அதாவது நெருப்பு வீடுகளை மேசம் ரிஷபம் தனுசுல மட்டும் இருந்தா, மேசம் சாரி சார் மேசம் தனுசு சிம்மத்துல இருந்தா அதாவது நெருப்பு வீடுகள். ஏன்னா அது எளிமை ஏற்கனவே நெருப்பு, இங்க சூரியன் செவ்வாய் ரெண்டு பேருமே அந்த நெருப்புக்கோள் சம்மந்தப்பட்டவங்க. அங்க இருந்தா மட்டும் அந்த மாங்கல்ய தோஷம் உண்டாகுதுன்னு சொல்லலாம். மித்த இடத்துல இருந்தா நம்ம கொஞ்சம் அது என்ன ஏதுன்னு பார்த்து செஞ்சுக்கலாம். ஆனா முக்கியமா இந்த மூணு கடத்துல இருக்கிறப்ப கொஞ்சம் மாங்கல்ய தோஷம் இருக்குன்னு நம்ம அவங்ககிட்ட எடுத்து சொல்லலாம். ஆனா மனசு நோகாத அளவுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க, கொஞ்சம் கால சூழ்நிலை சரியில்லை, இந்த மாதிரி பண்ணுங்கன்னு நம்ம எடுத்து சொல்றப்போ. ஏன்னா பொருத்தங்கள் சொல்றப்ப அவங்களுக்கு வலிக்காம வேதனைப்படாம சொல்லணும். அவங்க புது வாழ்க்கை தொடங்க போறாங்க, ஆனா நாங்க என்ன சூட்சம் இருக்குன்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். அந்த சூட்சத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு வழிபாடு பண்ணணும். அப்ப நான் ஏற்கனவே சந்திர பகவானை பத்தி சொன்னேன், சந்திரன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்னு. இந்த சந்திர பகவான் பிளஸ் எப்படி அவருக்கு வழிபடணும் அப்படின்னா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் தமிழ்நாட்டிலே கன்னிவாடிக்கு பக்கம் இருக்கிற தெத்துப்பட்டியில தான் நவகிரகங்களுக்கு அடுத்தடுத்து பயிற்சிகள் பண்றாங்க. இப்ப ராகு கேது பயிற்சியோ சனி பயிற்சியோ குரு பயிற்சியோ பெரிய பெரிய கோயிலெல்லாம் பண்ணுவாங்க. ஆனா தெத்திப்பட்டி ராஜகாளியம்மன் கோயில், அம்மா வந்து காளினாவே ரொம்ப ஹார்டா இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து சாந்த சொரூபமா இருக்கிற ஒரே தெய்வம் ராஜகாளியம்மன். அந்த அம்மன் கோயில வந்து ஒன்பது நவகிரகங்களையும் வச்சிருப்பாங்க. ரெண்டே கால் நாளைக்கு ஒரு தடவை சந்திரன் மாறினாலும் சந்திரனை தூக்கி அடுத்த ராசி. ஏன்னா இப்ப கன்னியில வந்து சந்திரன் இருக்காரு, இந்த ரெண்டு நாள் கழிச்சு அவர் துலாம் போறப்ப அப்படியே கண்ணியில் இருக்கிற சந்திரனை துலாம் வீட்டுல வச்சு அவருக்கான பூஜா புரஸ்காரங்களை இதெல்லாம் பண்ணி அந்த கோயில சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. சந்திர பகவானால யாராவது பாதிக்கப்பட்டாங்க, மனக்குழப்பம், ஒரு சங்கடமா இருக்கு, என்னால ஒரு முடிவு எடுக்க முடியல அப்படிங்கிறவங்க தெத்துப்பட்டி ராஜகாளியம்மன் போய் கும்பிட்டா ரொம்ப வரவேற்பு சிறப்பாகவும் இருக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சந்திரனால பாதிக்கப்பட்டவங்க அன்னதானம் கொடுக்கலாம். இந்த திருமணத்துக்கு நிறைய கோயில் இருக்கு, நிறைய பேரை பேச நேரம் இல்லாதனால நான் கொஞ்சமா முடிச்சுக்கிறேன். ஓகேங்களா? மிக்க நன்றி. என்னோட பேரு ராஜவேணி, நான் பொள்ளாச்சிலேருந்து வந்திருக்கேங்க. என்னோட நம்பர் வந்து தொண்ணூற்றி அஞ்சு எண்பத்தி அஞ்சு அறுபத்தி எட்டு தொண்ணூற்றி ரெண்டு எழுபத்தி ஏழுங்க. ஓகேங்களா?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர நாடியும் திருமணமுடைய சனி செவ்வாயை பற்றியும் சூரியன் செவ்வாயை பற்றியும் மேடம் அருமையாக அற்புதமாக பேசினார். நன்றி.
அருமையாக பேசிய சகோதரி அவர்களுக்கு நன்றி. சகோதரிகள் கௌரவப்படுத்தும் விதமாக ஐயா சூரியன் சுந்தரராஜன் ஐயாவை அவர்களையும் நவமணி ஐயா அவர்களையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா, ஆரம்பம் ஐயா.